ஹாய் வணக்கம். நம்மளே இன்னைக்கு Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பெண் கண்டோட ஒரு கொம்பில்லாத மோட்டி டைப் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா கொம்பு இல்லாத மாடு தான் கேட்குறீங்க. அதுவும் பெண் கண்டோட கிடைக்கிறது வந்து மிக மிக ரேரு. பெரும்பாலும் நம்மகிட்ட செனை மாடுகள் தான் வரும். இப்போ அழகான பெண் கண்டோட ஒரு சூப்பரான மாடு வந்து வந்திருக்கு. மாட்டை பொறுத்தவரையில் நாலு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது. இந்த மாடு எங்கே விற்பனைக்கு வந்திருக்கு, அப்புறம் இந்த மாடோட விலை நிலவரத்தோடு சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம போடுறோம். பட் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். மாடுகளோட டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அப்புறம் விலை நிலவரத்தை எல்லாத்தையுமே சேர்த்து போடுறேன். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா அழகான ஜெர்சி அப்புறம் ரெட் சிந்தியில் நல்லா அழகான மிக்சிங் மாடு. அதனால் ஃபேட்டை பொறுத்தவரையில் மாட்டை வந்து அடிச்சிக்கவே முடியாது. பாலோட கொழுப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அதிகமாக இருக்கும். இந்த மாட்டை வந்து யார் ரொம்ப விரும்பி வாங்குவாங்கன்னு பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை விரும்புவாங்க. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு தான் பெரும்பாலும் அவங்களோட பாலை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். பால் வந்து இந்த மாடை பொறுத்தவரையில் தண்ணியாக இருக்காது, ரொம்ப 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 கட்டியாக இருக்கும். ஒரு பண்ணை தேவைக்கு ஒரு அருமையான மாடு. அதுவும் பெண் கண்டோட தீவன முறைகளுக்கு தண்ணி முறைகளுக்கு ஒரு சூப்பரான மாடு. எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியான மாடுன்னே சொல்லலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நீங்கள் மாடுகள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். பெரும்பாலும் யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து மாடுகளை கொடுக்கப்படும். சரியா? நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னே சொல்கிறோம். நம்ம ஃபோனில் பார்த்து தான் நீங்கள் எடுங்கன்னு நம்ம சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் போடுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம மென்ஷனே பண்ண மாட்டோம். யாராச்சும் ஃபோன் அடித்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து இப்போ ஆன்லைனில் நடக்கக்கூடிய ஸ்கேம் என்னென்னா, அண்ணே மாடுகள் நீங்கள் கேட்குறதுக்குள்ளே போயிடும், நீங்கள் பணத்தை அட்வான்ஸ் போடுங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. சொல்கிறத பொறுத்தவரையில் நம்ம அப்படி சொல்லவே மாட்டோம். மாட்டை பொறுத்தவரையில் நம்ம வீட்டில் நிற்கிது. உங்களுக்கு வேணும்னா காலையில் பத்து மணி பதினோரு மணியோ பன்னெண்டு மணிக்குள்ளே பார்த்து நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்த்து மாடுகளை தடவி கொடுத்து உங்களுக்கு குணம் செட் ஆகுதா, தீவன முறைகள் எப்படி இருக்குது எல்லாமே நீங்கள் பார்த்து அப்புறம் நீங்கள் கொண்டு போகலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, பண்ணை தேவைக்காக இருந்தாலும் சரி, மிஷின் கறவையாக இருந்தாலும், பெண்கள் கறக்கிறதுக்காக இருந்தாலும் சரி தான் நல்ல குணமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம கறக்கக்கூடிய கறவை வந்து ரெண்டாவது நேர கறவை. மாட்டை பொறுத்தவரையில் கொடி நஞ்சு கொடி எல்லாமே கிளியராக விழுந்துருச்சு. அதுக்கான சிசிடிவியோட ஃபுட்டேஜ் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா நம்ம தொழில் வந்து சிசிடிவி வந்து நம்மகிட்ட இருக்குது கேமரா. அது மூலம் நீங்கள் ஈனதுலேருந்து நஞ்சு கொடி போடுற வரைக்கும் உள்ளான வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிடலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் ஃபேட் எஸ்என்எஃப்க்கு உங்கள் விரும்புகிறவங்க ஒரு பண்ணையாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடுகளை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து பண்ணையில் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு எஸ்என்எஃப் ஃபேட் எல்லாமே ரொம்ப கம்மியாக ஆகியிருந்திருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை நீங்கள் விரும்பி எடுக்கலாம். காலையில் பால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு லிட்டர் பால் இருந்துச்சு. சாயங்கால பாலும் கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது லிட்டர் பால் வரைக்கும் மாட்டை பொறுத்தவரையில் வந்திருக்கு. கண்ணுக்குட்டியும் அழகான பெண் கண்ணுக்குட்டி என்பதால் தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸுன்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடு உட்பட இருக்குது. நீங்கள் எந்த மாடு தான் எடுக்கணுங்கக்கூடிய கணக்குகள் கிடையாது. நேரில் வந்து பார்த்து வேறு மாடுகள் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் சர்வசாதாரணமாக. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே டாப் கிளாஸாக தான் இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் நல்லா உயர்தர மாடுகள் மட்டும்தான் இருக்கும். இது நல்ல உயர்தரமான மாடு. கிட்டத்தட்ட பெண் கண்டுங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா இதையும் நீங்கள் வளர்த்து கிட்டத்தட்ட மாட்டை பொறுத்தவரையில் ரெட்டிப்பு லாபம் பெறலாம். உங்களுக்கு ரெண்டு மாடாக ஆயிரும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி பெண் கண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான ஹெச்எஃப் கண்டை வந்து பார்த்திங்கன்னா சென ஊசியாக போட்டிருக்காங்க. இதில் பிறக்கக்கூடிய குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாட்டில் பிறந்ததால் அந்த கண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவையும் உயர்ந்து கறக்கும், பாலும் கட்டியாகவும் இருக்கும். அதனால் இங்கே பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ஜெர்சி மாட்டில் உயர்தர கறவையில் கிடைக்கக்கூடிய மாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த மாட்டோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன கம்மி பண்ணி கண்டிப்பான முறையில் தந்துடலாம். நம்மகிட்ட சில பேர் வந்து கேட்ட விஷயங்கள் என்னென்னா, அண்ணா எதுக்காகண்ணா நீங்கள் ஆன்லைனில் விலை சொல்லி போட மாட்டேங்கிங்க, விலை சொல்லி போட்டால் நிறைய பேர் பார்ப்பாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்கிறீங்க. எனக்கு விலை சொல்லி போடுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு பயமும் கிடையாது. விலை சொல்லி போட்டால் மட்டும்தான் அந்த மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ஃபோன் காலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஊர்லேருந்து பேசுகிறோம், நமக்கு எவ்வளோண்ணா குறைச்சி பண்ணலாம், நான் உடனே அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட்டுறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நானே பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து மாடை எடுத்துக்கோங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம பண்ணையில் வந்து ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க மாடுகள் எங்கேயும் கறவை தப்பு இல்லாமல் கறக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதனால் ஒரே கஸ்டமர் நம்மகிட்ட அஞ்சு நேரம் ஆறு நேரம் மாடு வாங்குறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை பொறுத்தவரையில் இருபது கறக்கும், இருபத்தி ரெண்டு கறக்கும், ப பதினெட்டு கறக்கும்னு சொல்ல மாட்டோம். ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லிட்டர் கறக்கும்னு நம்ம சொல்லி கொடுப்போம். அவங்களுக்கு பார்த்தா ஒரு பதினெட்டு லிட்ரு இருபது லிட்ரு கறந்துருது. அப்போ நம்மளை தான் தேடி வராங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்ததுன்னா பெரும்பாலும் நேரில் வாங்க. தயவு செய்து ஃபோன் அடித்து இந்த மாடு நமக்கு நான் எவ்வளோக்கு பண்ணலாம், எப்படி நான் முடியும் இப்படின்னு ஃபோன் அடித்து தயவு செய்து தொந்தரவு படுத்தாதீங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கால் பண்ணுங்கள். எத்தனை மணிக்கு வாரேன்னு சொல்லுங்கள். தயவு செய்து ஃபோன் அடித்து உங்கள் நேரத்தையும் வீணாக்காதீங்க, என்னோடய நேரத்தையும் வீணாக்காதீங்க.